ஆன்மீக அன்பு வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான 2026 ஆங்கில வருடத்திய ராசி பலனுக்கு அந்த ராசி பலன் ஒரு பொது பலன் தான் உங்களுக்கு. ரொம்ப துல்லியாக தெரியும். உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு தசா பலன் தசாபுத்தினா வச்சு தான் பார்க்க முடியும். இது ஒரு பொது பலன் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இன்றைய 26 உங்களுடைய கிரக நிலை பார்த்தீங்கன்னா, குடும்ப சார்ந்த சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். சகோதர சார்ந்த குரு பகவான், புத்திர ஸ்தானத்தில் கேது பகவான், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், லாபஸ்தானத்தில் ராகு பகவான், சனி பகவான் இருக்காங்க. இந்த கிரகங்களுடைய பார்வைன்னு பார்த்தோன்னா, குரு பார்வை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக துலாமை பார்க்கின்றாரு, ஏழாம் பார்வையாக தர்சை பார்க்கின்றாரு, ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாரு. இது வந்து குருவுடைய பார்வை. சனி பார்வை பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக மேஷத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு, பத்தாம் பார்வை விருட்சத்தை பார்க்குறாரு. இது வந்து குருவுடைய சனியுடைய ஆரம்ப கால பார்வைகள். இந்த துலாம் ராசி பார்த்தோம், எதையும் கொஞ்சம் மிக சரியாக மிக துல்லியமாக செய்யக்கூடிய துலாமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தராசு தான். ஆனால் எதையும் வந்து மிக சரியாக துல்லியமாக திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய ஒரு அருமையான நபர்கள் தான் அந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாமத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் வந்தால் கொஞ்சம் முடிய விடாமுயற்சி தான் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. ஒரு வேலையை செஞ்சோம், இந்த சரிபட்டு வராதுப்பா, அடுத்த வேலையை பார்ப்போம், இது கஷ்டமாகுது, அடுத்த வேலையை பார்ப்போம்னு கொஞ்சம் விட்டு தள்ளாமல் நீங்கள் எந்த ஒரு செயலையும் ஒரு விடாமுயற்சியாக செய்கின்ற போது அந்த பணிகளை நீங்கள் திட்டமிட்ட காலத்தில் முடித்து அந்த பணி சார்ந்த ஒரு முன்னேற்றம் பார்ப்பீங்க. இந்த வீடு கான்ட்ராக்டு, அதாவது பிஸ்னஸில் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க, ரோடு கான்ட்ராக்டு, இது மாதிரி சில கான்ட்ராக்ட் உள்ளவங்களாம் அந்த கரெக்டான அந்த வேலையை முடிச்சு கொடுத்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு அது மூலியம் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், புது புது ஆர்டரும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து அந்த உங்களுடைய விடாமுயற்சியாக செய்கின்ற காரியங்கள் தான், செயல் தான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதை நீங்கள் எப்பயுமே கடைபிடிக்கிறது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த புதிய வாகனங்கள், காரோ பைக்கோ ஏதாவது டூ வீலரோ ஃபோர் வாங்கக்கூடிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. வீடு வாங்குவதற்கும் வீடு கட்டி குடிபோவதற்கான ஒரு பூர்வீக வீடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. அவ்வளோ வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டுங்க. துலாம் ராசி 2026 வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டுங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்து வந்த சில சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை சுமூகமாக போகுது. அந்த பூர்வீக சொத்துலேயே நீங்கள் வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கிறது உங்களுக்கு. பார்த்துங்க. அதே இந்த புதிய நபர்லாம் கொஞ்சம் வருவாங்க உங்களுக்கு தொழில் விஷயங்களில், நண்பர்கள் விஷயங்களில், சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு புதிய நபர்லாம் வருவாங்க. இந்த நண்பர்களுடைய யார் என்னன்னு கொஞ்சம் அறிந்து பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க நீங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நீங்கள் திட்டம் போட்டு செய்யுங்க. திட்டம் போட்டு நீங்கள் செய்கின்ற போது உங்களுக்கு அந்த விஷயத்தை சீக்கிரமாக முடிக்க முடியும், கம்மியாக முடிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இலக்கை அடைவதற்கான ஒரு காலகட்டம் குறையும். அதனால் உங்களுக்கு லாபத்தை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள். 10 நாள் வேறு செய்யலை, நீங்கள் 7 நாள் வேலை செஞ்சால் அந்த 7 நாள் 5 நாள் கூலி உங்களுக்கு மிச்சம். ஆக நீங்கள் வந்து செய்கின்ற விஷயத்தை நீங்கள் திட்டம் போட்டு செய்கின்ற போது உங்களுடைய செலவினம் குறைந்து லாபம் அதிகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள்லாம் வரும். பிஸ்னஸுக்கோ அல்லது வந்து குழந்தைகளோட கல்விக்கோ மகளுடைய திருமணத்துக்கோ நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து யோசித்து அதை சார்ந்த சேமிப்பை தொடங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதனால் சேமிப்பு உங்களுக்கு செய்வதற்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக 2026 அமையுது. கொஞ்சம் கவனமாக தங்கெல்லாம் எங்கேயோ ஏறிட்டு போகுது. அதனால் கொஞ்சம் சிறு சிறு சேமிப்பை நீங்கள் கொஞ்சம் முதலீடு செஞ்சு சிறப்பு உங்களுக்கு. தடைப்பட்ட சில விஷயங்கள்லாம், சில விஷயம் நீங்கள் செய்ய நினச்சிருப்பீங்க, தள்ளிக்கிட்டே போகும். அது பேச்சினாலே ஏதாவது ஒரு தடை வந்துடும். அந்த தடைகள்லாம் நீங்கி நீங்கள் நினைத்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு முடிக்கக்கூடிய காலகட்டமும் அதுக்கான சூழல் உங்களுக்கு ஏற்படும். 2026 உங்களுக்கு மனசு சில எண்ணங்கள்லாம் தோன்றும். அதை வந்து மற்றவங்கிட்ட பேசுங்க. மனசு உள்ள குழப்பங்களை சந்தேகங்களை ஏதாவது மற்றவங்கிட்ட பேசுகின்ற போது ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கிடைச்சா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதுக்காக குடும்ப பிரச்சனைகளை மற்றவங்கள்ட்ட பேசணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட அழுத்தங்கள் ஏதாவது இருந்தால் பேசுவதால் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பணியில் இருக்கலாம் கொஞ்சம் உங்களுக்கு எங்கே விருப்பம் அது விருப்பம் இருக்க ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் இப்போ சகோதர சகோதரிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா எந்த காலத்தையும் நாளைக்கு வந்து சகோதர சகோதரி தான் ஏதாவது நல்லதில் வந்து முதல்ல நிற்பாங்க. அதனால் கொஞ்சம் உறவினர் மத்தியில் சகோதர சகோதரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக இந்த உத்தியோக பணியில் உள்ளவங்க பார்த்து வச்சு உங்களுக்கு இந்த எதிர்பாராத புதிய வாய்ப்பெல்லாம் வரப்போகுது. அந்த எதிர்பாராத வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கின்ற போது உங்களுடைய பணி சார்ந்த அலுவலகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மேல் அதிகாரியாக போவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மேலதிகாரியாக போகணும், அதுக்கேற்ற ஒரு தொழில்நுட்பமும் தெரிஞ்சுக்கணும், டெக்னாலஜி தெரிஞ்சுக்கணும், சில விஷயங்களை ஈஸியாக புரிஞ்சுக்கணும், ஈஸியாக செய்யறதுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த உங்களுடைய தொழில் சார்ந்த பணி சார்ந்த அந்த தொழில்நுட்பங்களை கொஞ்சம் அப்டேட் பண்ணிங்க. அதை அப்டேட் பண்ணிட்டாலே உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பதால் நீங்கள் 10 பேரை வேலை வாங்கக்கூடிய ஒரு திறமை தானாக வந்து அது தொழில் சார்ந்த அந்த நுணுக்கங்களை அறிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சி செய்யுங்க. படிக்க தான் மேற்கொண்டு படிங்க. அந்த சில பேர் வந்து பாலிடெக்னிக் படிச்சுட்டு போயிருப்பாங்க வேலைக்கு, அவங்க பிஇ பண்ணுங்கள், அது மாதிரி எம்இ பண்ணுங்கள், அது மாதிரி அப்டேட் பண்ணிட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கீழே ஒரு 4 பேர் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. பணி செய்கிறது ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இதே பணியில் இது வரைக்கும் இருந்த சில நெருக்கடிகள், தடைகள், தாமதம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைந்து ஒரு ரிலாக்ஸாக வேலை செய்யக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய வயதிலும் அனுபவத்திலும் கொஞ்சம் சின்னவங்களாக இருக்கவங்க கூட இருப்பாங்க, கூட வேலை செய்வாங்க. அவங்ககிட்ட கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நான் சின்ன பையன் தானே, எத்தனை வந்தால் நினைக்காதீங்க. யாராக இருந்தாலும் சின்னவங்களும் பெரியவங்களும் கொஞ்சம் அவங்ககிட்டயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சூழ்நிலைக்கேற்ப கொஞ்சம் அனுசரித்து போவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி செஞ்சாலே உங்களுக்கு மீது ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக அதிகமாகும். அதனால் நான் மனுஷன்பா எந்த விதமான பாகுபாடு வாங்க மாட்டார், சீனியர் ஜூனியர் பார்க்க நல்லா பழகுவார்னு கொஞ்சம் அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பது உங்களுக்கு. தேவையற்ற செயலை தலையிடாதுங்க. அதே மாதிரி பணியில் ஒரு முன்னேற்றம் இருந்தால் உங்களுக்கு பணி சார்ந்த விஷயங்களில் அடுத்தவங்களுடைய சொந்த விஷயங்கள்லையோ கொஞ்சம் தலையிட கொஞ்சம் தவிர்த்துடுங்க. பணி சார்ந்த விஷயத்தில் அவங்க பணி அவங்க செய்யட்டும், அதில் போய் தலையிடுறது கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய நல்ல ஒரு பெயரும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போது உங்களுடைய பணி செய்கின்ற இடத்துலனால பணி செய்கிறது ஒரு மதிப்பு மரியாதை நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக 2026 துலாம் அமைகிறது உங்களுக்கு. இந்த வியாபாரின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் அடுத்த நிலை கொண்டு போகிறது வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ பிஸ்னஸ் இங்கே லோக்கல் பண்ணிப்பீங்க, அடுத்த கட்டம் வெளியூருக்கு, அடுத்த ஊருக்கு, அடுத்த ஊருன்னு கொஞ்சம் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த கச்சா பொருட்களும் அது வெளிநாட்டு வந்து இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. விலை கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உற்பத்தியை கொஞ்சம் கவனமாக தேவைக்கேற்ற உற்பத்தி செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். பணம் ஏதாவது உற்பத்தி பண்ணணும், ஏற்றுமதி பண்ணால் கொஞ்சம் பாதி பணத்தை பெற்றுக்கொண்டு ஏற்றுமதி செய்யுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி என்ன உண்மை, அந்த உண்மை என்ன கொஞ்சம் புரிஞ்சு பேசுவதுக்கு பழகுவதுக்கும் அது கொஞ்சம் கற்றுக்குங்க. நீங்கள் வர்த்தக விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. எடுத்தவங்க செய்வாங்க, கொஞ்சம் பொறுமையோடு செஞ்சாலும் நிறைய விஷயம் சார். நீங்கள் ஒரு கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்து வேலை இருந்ததுன்னா தேவையாக அந்த கடன் தேவையான கொஞ்சம் யோசித்து கடனை வாங்க. அதனால் கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. பொதுவாக பெண்மணிகளையும் பாடின அந்த பெண்களுக்கு உடைய கணவன் மகனுடைய கொஞ்சம் அன்புலாம் அதிகரிக்க போது உங்களுக்கு வீடு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வீடு வாங்குவது தொடர்பான, வீடு கட்டுறது தொடர்பான எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். அந்த எண்ணத்தை நீங்கள் நிறைவேற்றினா கொஞ்சம் சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், செலவை கொஞ்சம் குறைங்க. அது மாதிரி செய்கின்ற வந்து உங்களுக்கு அந்த வீடு கனவு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 2026 நிறைவேற போகுது உங்களுக்கு. அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி நெருக்கமாகலாம் கொஞ்சம் யாராக இருந்தாலும் நெருக்கமான கொஞ்சம் பேசுகின்ற போது கொஞ்சம் சிந்தித்து பேசுங்க, சிந்தித்து செய்யுங்க. உங்களுக்கு மற்றவர்கள் ஆலோசனை கொடுத்து விட்ருங்க. யாருங்க நீங்கள் புத்திமே சொல்லாதீங்க, அவங்க வேலையை அவங்க பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அதனால் மற்றவங்க ஆலோசனை நீங்கள் விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தாலே போதும் உங்களுக்கு. அதே மாதிரி யார்கிட்ட பேசினாலும் கருத்து வேறுபாடு இல்லாமல் கொஞ்சம் பேசுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் வேலை செய்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக விவேகத்தோடு கொஞ்சம் இருங்க. உங்களுக்கு அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்கு பொதுவாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாணவர் கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதனால் பயப்படாதீங்க. கல்வி கல்ல மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்லா படிச்சு நல்ல ஒரு கல்வியில் ஒரு மார்க் எடுத்து அடுத்த நிலைக்கு நீங்கள் போகாத வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உயர்நிலை கல்வியிலிருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் மறைந்து ஒரு தெளிவு ஏற்பட போகுது. கல்வியில் உங்களுக்கு என்ன தெரியுமோ அது திறமைக்காட்ட ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த முதுகலை கல்வியெல்லாம் கொஞ்சம் படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிங்க. நண்பர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஹாஸ்டலுக்கு கொஞ்சம் நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் நான் அமைகிறது. மாணவர்களுக்கு சந்தேகம் தான் ஆசிரியர் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் வந்து சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு இதுதான் இருக்குது. உங்களுக்கு உடன்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுக்கு 2026 துலாமுக்கு ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக அமைகிறது. ஏன்னு இப்போ 2026 பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் மாதத்தில் வந்து சனி பெயர்ச்சியும், ஐந்தாம் மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சியும், 11ஆம் மாதத்தில் வந்து ராகு பயிற்சி, மூன்று பயிற்சிகளுடைய ஒரு அருமையான வருடம் 2026. இல்லை ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. அந்த பயிற்சிகள் மாறுகின்ற போது உங்களுக்கு நிறைய புது புது வாய்ப்புகள், புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெளிவு கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய ராசி சார்ந்த அன்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், கல்வி சார்ந்து தொழில் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாகுது. கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசி 2026 சிறப்பாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.